ஏன் அழுத?
அப்பா விட்டு போச்சு.
அப்பா விட்டுட்டு போயிட்டாங்கன்னு அழுதியா? சஸ்மிதா அழுதியா?
அப்பா சொல்லிட்டான், எல்லாம் போய் அதுதான்.
அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அம்மா அப்பா பிடிக்கும், அம்மா.
சஸ்மிதா சஸ்மிதா யாராவது ஒருத்தர் சொல்லு, அப்பாவா அம்மாவா?
அப்பா அம்மா.
ஏ
சஸ்மிதா பாருங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. கால் பண்ணிட்டாங்க ஸ்கூல்ல இருந்து. தான் வரேன் இரு டாடி, இரு இரு வரேன் இரு. தெரியாமல் போனேன் அதுக்கு தான். சார் டாடி போயிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு வந்தேன்டா. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன் டாடி, ஊசி போட்டு வந்தேன். பாப்பா வந்தால் ஊசி போட்டுருவாங்கல்ல. சஸ்மிதா ஆ சரி சரி. பாருங்க 5 நிமிஷம் கூட விட்டுட்டு போகல, அதுங்கள பாப்பு கிட்ட அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ சரி சரி சரிடா. எதுக்கு பாப்பு குட்டி இப்போ அப்படி அழுவுது? ஸ்கூல்னா ஜாலி டே. ம் ஆ சரி சரி, அப்பாவும் வரேன் டாடியும் வரேன், ஓகேவா? டாடியும் வரேன், டாடியும் அக்கா கூட விளையாடலாம். ஏய் அங்கே வேறு அக்கா கேட்ச் பிடிக்குது. ஏய் ஆ டாடியும் வரேன் பா, டாடியும் விளையாடணும், டாடியும் வரேன். 5 நிமிஷம் வீட்டுக்கு விட்டு போனேன். பாப்பு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. 5 நிமிஷம் தான் ஸ்கூல்லேருந்து போனோம், அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பு குட்டி. நாங்களும் இருந்தால் தான் விளையாடுறேங்கிறாங்க. ஸோ கொஞ்சம் செட் பண்ணுவோம். ஆ சரி ஓகே. பால் எங்க, பால் எங்கம்மா? பால் கூட, பால் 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 பால். சரி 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 சரி, பால் பால். சஸ்மிதா பாருங்க, நான் விட்டுட்டு போயிட்டேன். அதனால் வந்து இனிமேல் விட்டால் தானே போவேன்னு சொல்லிட்டு மடியில் விட்டு இறங்க மாட்டேங்கிறாங்க பாப்புக்குட்டி. நானும் எவ்வளோ டைவர்ட் பண்ணுறேன். சஸ்மிதா வந்து மடியிலே தான் உட்காருவேன்ட்டு உட்காந்துருக்காங்க. அழுதுட்டாங்க. அழுது மிஸ்ஸெல்லாம் போட்டு அடித்து, மிஸ்ஸை போட்டு மிஸ்ஸு தான் பாப்பா அடிப்பாங்கன்னு பார்த்தா பாப்பா மிஸ்ஸை அடிச்சுட்டு வந்துருச்சு, வெளியே ஓடி வந்துருச்சு. அப்புறம் ஃபோன் போட்டாங்க, ஓடி வந்து அப்புறம் மறுபடியும் செட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? எப்படி இருந்தது? அம்மா வரலையா?
அம்மாக்கு வாங்கலையா?
அம்மா இங்கேயே வீட்லயே இருந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தனா, நீ ஸ்கூல் போயிட்டு ஜாலியா இருந்ததா? அப்புறம் ஏன் மிஸ் ஃபோன் பண்ணாங்க நீ அழுதேன்னு?
அப்பா பைத்துக்கு போச்சுங்க.
அப்பா விட்டுட்டு போயிருச்சுன்னு அழுதியா? டெய்லி ஸ்கூலுக்கு அப்பா வராதுல்ல, நீ தானே போகணும்.
அம்மா அப்பா வந்து அப்பா அம்மா வந்துச்சு.
அப்பா அப்புறம் திருப்பி வந்துருச்சு.
தாச்சி வச்சு
அப்புறம் பால் கேட்ச் விளாண்டியா?
அப்பா
அப்பா கேட்ச் பிடிச்சிச்சா? சுஸ்மிதா எங்க வாவேன். டெய்லி அப்பா கூட்டிட்டு தான் ஸ்கூல் போவியா? சுஸ்மிதா ஸ்கூல் எப்படி இருந்தது? அங்கே போய் ஜம்ப் பண்ணியா? எப்படி இருந்தது? இங்கேயும் இருந்ததா? இப்படி ஜம்ப் பண்ணியா? சுஸ்மிதா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு மம்மி மம்மின்ட்டு வந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே ஜாலி. போயிட்டு வந்துட்டேன் போயிட்டு வந்துட்டேன்னு. சுஸ்மிதா இங்கே வாவேன், இங்கே வாவேன்.
போயிட்டு வரணும், ஜாலியாக இருக்காங்கன்னு சொல்லு.
சுஸ்மிதா ஸ்கூல் போயிட்டு வந்து ஒரே ஜாலிங். ஜம்ப். என்ன சொல்லி கொடுத்தாங்க பாப்புக்கு? சுஸ்மிதா என்ன சொல்லி தந்தாங்க? வாடி மேலிக்குட்டி அழகி. என்னம்மா விளையாடு. வெளியே பாப்பா பேக தரேன் தரேன். சஸ்மிதா அழுதியா? அப்பா வீட்டுக்கு போயிடுச்சுன்னு அழுதியா? மிஸ் உடனே ஃபோன் போட்டாங்கடி, பாப்பா அழுது வெளியே போகுதுன்னு. எதுக்கு அழுத? ஆ உள்ள போயிடுச்சா?
ஏன் இல்லைன்னு கேள்றேன். அப்பா விட்டு போச்சுன்னு சொல்ல.
ஏன் அழுத? ஆ ஏன் அழுத பாப்பு குட்டி ஸ்கூல்ல? ஆ ஆ ஏன் அழுத? அப்பா விட்டுட்டு போயிட்டாங்கன்னு அழுதியா? அப்புறம் அப்பா வந்தோடனே அழுதுக்கல? மிஸ்ஸிட்ட பேசிட்டியா? சுஸ்மிதா நீ மிஸ் அடிச்சியாமே? அப்புறம் சொன்னாங்க போனோடனே பாப்பா. என்னது சும்மா தான் அடிச்சியா? ஆயாவா? சும்மா அடிச்சியா? மிஸ் எல்லாம் அடிக்கக்கூடாது சரியா? ஜாலியாக விளாண்டுட்டு வந்துடணும். ஆயாவை அடிச்சியா? எந்த ஆயாவை அடிச்ச? ஆ மிஸ் எல்லாம் நீ அடிக்கக்கூடாது சரியா? ஜாலியாக போயிட்டு வரணும் விளாண்டுட்டு. மிஸ் ரைம்ஸ் சொல்லி தருவாங்க, கற்றுக்கிட்டு வரணும். ஓகே? அப்பா பால் கேட்ச் பிடிச்சிச்சா? சரி. சஸ்மிதா உனக்கு யார் ஃப்ரெண்டு? சஸ்மிதா உனக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்களா ஸ்கூல்ல? இருக்கா? அண்ணாவா அக்காவா? அக்காவா? இங்க நின்னு. என்னது
புவா சாப்பிட்டுச்சான்.
பூவா சாப்பிட்டுச்சா? நீ பூவா சாப்பிட்டியா சாப்பிடலையா? சாப்பிட்டியா? பிளேட்ல எல்லாத்தையும் சாப்பிட்டியா வச்சதெல்லாம்? காய் பருப்பு சாப்பிடலையா நீ?
பருப்பு பருப்பு சாப்பிடல தானே நீ?
அடுத்த தடவை ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடணும் ஓகேவா? பருப்பு வேணாமா? இப்போ சாப்பிட்டா தான் ப்ரோட்டீனு. பிடிக்காதா?
அக்காவுக்கு பிடிக்குமா?
பாப்பா பிளேட்ல இருந்த பருப்பு அக்கா கொடுத்துருச்சு.
பாப்பா பிளேட்ல இருந்ததை வந்து பாப்பு குட்டி பார்த்தீங்க அப்படின்னா அக்காவுக்கு கொடுத்துட்டாங்க.
நான் எடுத்து கொடுத்துட்டேன்.
அப்பா எடுத்து கொடுத்துட்டாங்களா?
பாப்பா சாப்பிடலன்றுச்சு.
சரி, வேஸ்ட் பண்ணக்கூடாது ஃபுட்டை, சரியா? எல்லாத்தையும் நீட்டாக சாப்பிட்டு வந்துடணும். என்னது பாக்கட்டா? ஸ்மிதா, அதுமாதிரி பிளேட்ல எல்லாம் நீட்டாக சாப்பிட்டு வந்துரு. சரி, bye bye, good night.
Bye
Good night இல்லையா? பாப்பு குட்டி ஸ்கூல்ல தூங்க வேண்டியதானே? ஸ்கூல்ல தூங்கி ஏஞ்சி வர வேண்டியதானே சாயந்தரம்? சரி, தூங்குறியா? தூங்க மாட்டியா? என்னது? அம்மா பேக்கோ? சரிம்மா. ஆ சரிம்மா, விளாடலாம். ஆ, உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்கும்? சஸ்மிதா, அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அம்மா அப்பா பிடிக்கும், அம்மா.
சஸ்மிதா, சஸ்மிதா, யாராவது ஒருத்தர் சொல்லு, அப்பாவா அம்மாவா?
அப்பா அம்மா.
ஏ சஸ்மிதா, அப்பாவா அம்மாவா?
அப்பா அம்மா.
ஒருத்தர், அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா பிடிக்கும், அம்மா பிடிக்கும்.
ஏ சஸ்மிதா, ஒருத்தர் சொல்லு, அப்பாவா அம்மாவா?
அப்பா அம்மா. அப்பா அம்மா.
ரெண்டு பேத்தையும் பிடிக்குமா? சரி, உன் பேர் என்ன?
அப்பா சிபிட்டா.
சஸ்மிதா, Shasmithasree. ஸ்ரீ குட்டி நாயி. அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பா அம்மா பிடிக்கும்.
சஸ்மிதா எப்ப கேட்டாலும் தெளிவா இருக்காங்க.
அம்மா பிடிக்கும்.
அப்பா பிடிக்கும் அம்மா பிடிக்குமா? சரிம்மா, குட் கேர்ள்.